أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعلني وزيرا من أهلي. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, 1992 முதல் ஐக்கிய நாடுகள் சபை டிசம்பர் 3ஆம் தேதியை சர்வதேச ஊனமுற்றோர் தினம் என்று அறிவிப்பு செய்து அதை கடைபிடித்து வருகிறது. அந்த ஊனமுற்றோர்களுக்கு நாம் எந்த அளவு மதிப்பளிக்க வேண்டும், அவர்களுக்குண்டான சிறப்புகள் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திலே நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹ் மனிதனை படைத்த விதத்தை பற்றி சொல்லும்போது லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம் என்பதாக சொல்லுவான். நாம் மனிதனை ரொம்ப அழகான ஒரு படைப்பாக, அற்புதமான ஒரு படைப்பாக படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்படி இருக்கின்ற போது ஊனமாகவும் சில மனிதர்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோமே. அப்போ அல்லாஹ் ஒன்றை சொல்கிறான், நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வேறு விதமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படும். அன்பானவர்களே, உலகத்தில் கோடான கோடி படைப்புகள், பல விதங்கள், பல நிறங்கள், பல குணங்கள் உள்ள எத்தனையோ படைப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சிலதை படிப்பினைக்காக கொஞ்சம் மாற்றி அமைத்திருப்பான்.
வெளிச்சத்தின் அருமை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இருளின் கடுமையை நாம் புரிந்திருக்க வேண்டும். இனிப்பின் சுவையை நாம் சுவைத்திட வேண்டும் என்றால் கசப்பின் தன்மையை நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு செய்த பேருபகாரங்களை புரிந்து கொள்வதற்கு சிலர்களை பாடங்களாக, படிப்பினைகளாக இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, உண்மையில் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடிய ஊனமுற்றவர்கள் அவர்கள் ஊனமுடையவர்கள் அல்ல. தமிழில் அழகான ஒரு வார்த்தையை சொல்வார்கள். 2007 மாற்றுத்திறனாளிகள் என்று நீங்கள் அழையுங்கள் ஊனமுற்றவர்களை என்று தமிழக அரசு சொன்னதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கென்று தனி நல வாரியத்தை அமைத்து கொடுத்தது, தனித்துறையையும் ஏற்பாடு செய்தது. உண்மையில் அவர்கள் ஊனமுற்றவர்கள் அல்ல, மாற்றுத்திறனாளிகள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு ஒரு ஊனத்தை நாம் விளங்குவதற்காக இந்த வார்த்தை பயன்படுத்துகிறோம். ஒரு ஊனத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால், ஒரு ஆற்றலை குறைக்கிறான் என்று சொன்னால், வேறு ஒரு திறமையை அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுப்பான். வேறு ஒரு ஆற்றலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு கொடுப்பான். கண் பார்வை தெரியாத எத்தனையோ மனிதர்கள் அவர்களுடைய ஞாபக சக்திகள் இருக்கிறதே சுபஹானல்லாஹ் நம்மை ஆச்சரியப்படுத்தும். அவர்களுடைய குரல் வளங்கள் ரொம்ப அற்புதமாக இனிமையாக இருக்கும். நாமெல்லாம் பயணம் செய்யும் போது சில இடங்களில் அவர்கள் பாடிக்கொண்டிருப்பதை நாம் கேட்டிருப்போம். பார்வை என்கின்ற குறைபாடு, பார்வையில் குறைபாடு இருக்கும், ஆனால் குரலில் ஒரு இனிமையை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருப்பார். வாய் பேச முடியாது, ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கற்பனை திறன் அது அபரிமிதமாக இருக்கும். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் தன்னுடைய கரத்தால் எழுதக்கூடிய எழுத்துக்கள் அச்சிடப்பட்டது போல இருப்பதை பிரமித்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் நம்மில் ஏராளம். தெரு ஓரங்களில் ஊனமான மனிதன்தான், ஆனால் அவன் எழுதி கொண்டிருப்பான். அச்சில் வார்த்ததை போல அவ்வளவு அற்புதமாக அவைகள் இருக்கும். எத்தனையோ பேர் ரிப்பேர் செய்யக்கூடிய இடங்களில் பணி செய்கிறார்கள், ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அன்பானவர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒரு திறனை, ஒரு ஆற்றலை குறைத்தால் வேறு ஒரு ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்வான்? கொடுப்பான்.
இதை கொண்டு மற்றவர்களுக்கும் பாடமும் படிப்பினையும் உண்டு, அவர்களுக்கும் பலன் உண்டு. இந்த அடிப்படையான விஷயத்தை நாம விளங்கணும். அல்லாஹ் சொல்கிறான், லகத் ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை ரொம்ப அழகான ஒரு படைப்பாக நாம் படைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். இந்த உலகத்தில் 15% மக்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள். உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், அது பிறப்பிலிருந்தே இருக்கலாம், அல்லது நல்லா இருப்பாங்க, ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்ட பின்பு உடல்ல சில குறைபாடுகள் ஏற்படும். சிலருக்கு விபத்தின் மூலமாக குறைபாடுகள் ஏற்படலாம். சிலருக்கு முதுமையின் காரணமாக கூட என்ன செய்யலாம், உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். நிமிர்ந்த நிலையில் நடந்தவர்கள் முதுமையை அடைகின்ற போது தானாகவே முதுகு என்ன செய்து வளைந்து கொள்கிறது. வேகமாக செயல்படக்கூடிய கால்களும் கரங்களும் தளர்ந்து விடுவதையெல்லாம் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, உலகத்தில் 15% மக்கள் மாற்றுத்திறனாளிகள் உலகத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சில நபர்களை நாம் பல இடங்களில் பார்க்க முடியும், நமது ஊரிலும் பார்க்க முடியும். உடல் உறுப்புகள் அழகாக இருக்கும், குறையில்லாமல் இருக்கும், ஆனால் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள், மன நோயாளிகளாக வலம் வருவார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய சோதனை. மற்றவர்களுக்கு ஒரு பாடம், மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினை. நாம ஊனமாகணும் அப்படின்னு சொல்லி யாரும் ஆசைப்படுறதில்லை. அல்லாஹ் என்ன செய்யறான்? நாடியவர்களை அப்படி மாற்றி அமைக்கிறான். அன்பானவர்களே, அந்த மாற்றி அமைத்ததின் காரணமாக அல்லாஹ் மீது கோபம் கொள்ளாமல் அல்லாஹ் தந்ததை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டால் அவன் இன்ஷா அல்லாஹ் வெற்றி அடைவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், ஃபிரௌனிடத்திலே சென்று மார்க்கத்தை தீனை எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யோசிக்கிறாங்க, நாம பேசுனா நம்ம என்ன பேசுறோங்கிறது மக்களுக்கு புரியணும். நமக்கு பேசும்போது திக்கும், சரளமாக பேச்சு வராது. யாருக்கு? அல்லாஹ் யாரை தன்னுடைய இறை தூதராக தேர்வு செய்தானோ, கொடுங்கோலனாக வலம் வருகின்ற ஃபிர்அவுனுக்கு தீனை எடுத்துச் செல்வதற்கு அல்லாஹ் தேர்வு செய்தானோ, அந்த நபிக்கும் ஒரு சோதனையை அல்லாஹ் வைத்தான். அது என்னது? அவங்க பேசுனாங்கன்னா சரளமாக பேச்சு வராது, திக்கி திக்கி தான் பேசுவாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், வஹலுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
யா அல்லாஹ், என்னுடைய நாக்கில் இருக்கக்கூடிய முடிச்சியை நீ அவிழ்த்து விடு, என்னுடைய திக்குவாயை நீ குணப்படுத்து அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் மூசா நபி முறையிட்ட செய்தியை வல்ல ரஹ்மான் குர்ஆனிலே பதிவு செய்கிறான் அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் யாரும் தான் குறைபாடு உடையவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதில்லை. அல்லாஹ் என்ன செய்கிறான்? தான் விரும்பக்கூடியவர்களுக்கு அந்த நிலையை கொடுக்கிறார். அன்பானவர்களே, அவர்கள் விஷயத்தில் நாம் கவனிக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று, இப்படி ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை தானாகவே ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை தானாகவே ஏற்படும். ரெண்டாவது, நல்லா இருக்கிறவங்களுக்கு அவர்களை பார்க்கும்போது ஒரு அலட்சிய போக்கு ஏற்படும். பாதிக்கப்பட்டவர்கள் தாழ்வு மனப்பான்மை கொள்வார்கள், ஆரோக்கியம் பெற்றவர்கள் அவர்களை கண்டு அலட்சியமாக இருப்பார்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் என்ன செய்யணும்? கவனிக்கணும். குறைந்தபட்சம் யாருக்கு தேவையோ அந்த தேவை உடையவர்களுக்கு, அவங்க நோயாளியின் மூலமாக ஊனமாக இருக்கலாம், விபத்தின் மூலமாக ஊனமாக இருக்கலாம், முதுமையின் காரணமாக ஊனம் இருக்கலாம், பிறப்பிலேயே ஊனமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அவருடைய தேவை எதுவோ அதை நாம் அறிந்து நாம் என்ன செய்யணும்? உதவியாக இருக்கணும். அதில் நாம் கவனம் செலுத்தணும். அவர்களை பார்க்கும்போது நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் நாடினால் நம்மை என்ன செய்யலாம், இது மாதிரி ஆக்கலாம். ஆனால் அதை விட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? நம்மளை பாதுகாத்தான். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நமக்கு தெரியுமா நாளை எதுவுமே நடக்கும் எதுவுமே நடக்காது என்பது நமக்கு தெரியுமா? தெரியாது. பஸ்ஸில் போகிறாங்க, விபத்து ஏற்படுது, ஊனமாயிருந்தாங்க. அவர்கள் நினைத்து சென்றது அல்ல, மற்ற மனிதர்களைப் போல சாதாரணமாக பயணித்தவர்கள். இறைவனுடைய முடிவு எதுவோ அதுவும் நடக்கும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அதை விட்டு பாதுகாத்திட வேண்டும். அன்பானவர்களே, நாம் ஒரு குறை உடையவர்களை நாம் பார்க்கும்போது நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். முடிஞ்ச அளவு அவர்களுக்கு நாம் உதவி உபகாரம் செய்யணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ஜும்மா தொழுகைக்கு வர்றதில்லை அப்படிங்கிற செய்தியை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தெரிந்து கொண்ட போது ஏன் அவங்க வரல அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் விசாரிக்கிறார்.
சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஹலீஃபா அவர்களே, எனக்கு கண் பார்வை இல்லை, நான் ஜும்மா தொழுகைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் என்னை அழைத்து வரக்கூடிய மனிதர் உதவியாளரும் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் சொன்னபோது அதற்காக ஒரு பணியாளரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நியமித்தார்கள். இப்போ தன்னால் என்ன முடியுமோ அதை என்ன செய்யணும், பிறருக்கு உதவியாக உபகாரமாக செய்யணும். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு மனிதன், ஒரு சஹாபி இடது கையால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நம்முடைய அறிவு இருக்கிறதே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார், ரொம்ப சொற்பமான கொஞ்சமான அறிவு தான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். ஒருத்தரை பார்க்கும் போதே இவர் ஜும்மா தொழுகை வரலையா அப்படின்னு கோபம் வந்துடுது. ஏன் வரல அப்படிங்கிறத பற்றி நாம் யோசிக்கிறதும் இல்லை, அவர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வதும் இல்லை. அப்போ இடது கையால் ஒரு ஆள் சாப்பிட்றாரு அப்படின்னு சொன்னால் உடனே நம்மள பல பேர் என்ன செய்வாங்க, உடனே சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதற்கான காரணத்தை கேட்குறாங்க. ஏன் இடது கையில் சாப்பிட்றீங்க, வலது கையில் சாப்பிடலாமா அப்படின்னு. ஏன்னா சிலரை பார்க்கும்போது தோற்றம் அழகாக தெரியும், அது வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொன்னார்கள், நான் மூத்தா என்று சொல்லக்கூடிய யுத்தத்தில் கலந்து கொண்ட போது எனது வலது கையில் கடுமையான காயம் ஏற்பட்டது, அந்த கையை இயலாததாக ஆகிவிட்டது, அதனால் என்னால் என்ன செய்ய முடியாது, வலது கையால் சாப்பிட முடியாது என்று அந்த சஹாபி சொன்னபோது, தன்னுடைய பொறுப்பின் கீழ் இவர்கள் இருக்கிறார்கள் என்கிற போது அவர்களுடைய நிலை இப்படி இருக்கிறது என்றால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நமக்கு எவ்வளவோ இருக்கிறது, இது தெரியாமல் நாம் இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சஹாபிட்ட மீண்டும் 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 கேட்கிறார்கள், நீங்க ஒரு செய்யணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு யார் உதவி செய்கிறார்? நீங்க துணி துவைத்துக்கிறணும் அப்படின்னு சொன்னா உங்க துணியை சுத்தம் செய்து துவைத்து தருவது யார்? நீங்க குளிக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கெல்லாம் யார் உதவி செய்கிறார்? இப்படி அந்த சஹாபியினுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி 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 கேட்டு அதற்கு யார் இருக்கா, இதற்கு யார் இருக்கா என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் விசாரித்து விட்டு அவருடைய தேவைக்கு உதவியாளராக ஒரு பணியாளரை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நியமித்தார்கள்.
அன்பானவர்களே, அவர்களுக்கு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு வாகனத்தை கொடுத்தார்கள். அவர்களுக்கு தேவையான உணவுகளையும் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள் என்பதையெல்லாம் கிதாபுகளில் நாம் பார்க்கும்போது தேவை உடையவர்கள், ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய பின்னணி என்ன என்றே தெரியாமல் நாம் கோபப்படுவதோ அல்லது அவர்களை அலட்சியப்படுத்துவதோ நம்மில் நிகழலாம். அல்லாஹ் அதை விட்டு பாதுகாக்கணும். நாம் என்ன செய்யணும்? அவர்களுக்கு உதவியாளராக நாம் மாறணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தோற்றங்களையோ செல்வங்களையோ பார்ப்பது இல்லை. அல்லாஹ் தஆலா நம்முடைய தோற்றங்களையோ செல்வங்களையோ பார்ப்பது இல்லை. நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் அல்லாஹ் பார்க்கிறார். கருப்பா இருப்பான், அதுக்காண்டி அவன் கெட்டவனா? வெள்ளையா இருக்கிறதுனால அவன் நல்லவன் என்று நாம முடிவு செய்ய முடியுமா? அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரபியரை விட மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்பது இல்லை, வெள்ளையர்களை விட கருப்பவர்கள் தாழ்ந்தவர்கள் என்பது இல்லை, அரபு பேசக்கூடிய மக்கள் மற்ற மனிதர்களை விட உயர்ந்தவர்கள் என்று சொல்லிட முடியாது. யார் இறைவனை பயந்து வாழக்கூடிய விஷயத்தில் இறையச்சத்தில் மிகைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று இறையச்சத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தி தந்தாங்க. அப்ப யார் எப்படி வாழ்றா என்பது ரொம்ப முக்கியமானது. அவன் வெள்ளையனா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், செல்வந்தனா இருக்கலாம், அரபி மொழி பேசக்கூடியவனாக இருக்கலாம், பேசாதவனாக இருக்கலாம், அரபு தேசத்தில் மன்னனாக இருக்கலாம், அல்லது உலகத்தில் ஒரு கோடியில் ஏழையாக நலிந்தவனாக ஒடிந்தவனாக இருக்கலாம். அல்லாஹ் அதெல்லாம் பார்க்கறதில்லை. அல்லாஹ் என்ன பார்ப்பான்? அவனுடைய உள்ளத்தை, நல் எண்ணத்தை பார்ப்பான். அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அன்பானவர்களே, அம்ர் பின் ஜமஹ் ரலியல்லாஹு அன்ஹு கால் ஊனமான ஒரு சஹாபி. அவங்களுக்கு 4 மகன்கள். அவங்கெல்லாம் யுத்தத்துக்கு என்ன செய்வாங்க, போவாங்க வருவாங்க. இந்த சஹாபிக்கு ஒரு ஏக்கம், நாமளும் யுத்தத்தில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. உஹது யுத்தம் வருது. தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க, நான் யுத்தத்தில் கலந்துக்கிறணும் அப்படின்னு. பிள்ளைங்க சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு விதிவிலக்கு ஏற்படுத்தியிருக்கிறான், ஊனமானவர்கள் யுத்தத்தில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற கடமையெல்லாம் இல்லை, நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சஹாபி சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நான் யுத்தத்தில் கலந்து கொள்ளணும். பிள்ளைகள் தடுக்கிறார்கள், மறுக்கிறார்கள். இந்த ஊனமான சஹாபி என்ன செஞ்சாங்க, நபியிடத்திலே வந்தாங்க.
இதை முறையிடுறாங்க. நான் உஹது யுத்தத்தில் கலந்துக்கிறணும்னு ஆசைப்படுறேன், நபியே நாயகமே, என்னுடைய பிள்ளைங்க அதை தடுக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு விதிவிலக்கு செய்திருக்கிறான், நீங்க யுத்தத்தில் கலந்து கொள்வது உங்களுக்கு கடமை இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சொன்னபோது அந்த சஹாபி தன்னுடைய எண்ணத்தை சொன்னார்கள், நபியே நாயகமே, என்னுடைய அந்த ஊனமான காலால் சொர்க்கத்தை மிதிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன், எனக்கு நீங்க அனுமதி தாங்கன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்தில், அவருடைய பிள்ளைகளிடத்தில் சொன்னாங்க, அவருடைய ஆசையை நீங்கள் தடை செய்யாதீர்கள், அதை நீங்கள் தடுக்காதீங்க. அல்லாஹ் நாடினால் அவருக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை கூட அல்லாஹ் கொடுக்கலாம், அது அல்லாஹ்வுடைய நாட்டமாக இருக்கலாம்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த சஹாபி உஹது யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள். தான் ஷஹீதாகும் வரைக்கும் அந்த யுத்த களத்தில் எதிரியோடு போரிட்டார்கள் என்பது வரலாறு. ஊனமானவங்க தான், மாற்றுத்திறனாளி தான், ஆனால் மார்க்கத்தின் பிடிப்பில் அவர்கள் நிலைத்து நின்றார்கள், உறுதியாக நின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கும்போது ஆரோக்கியமாக தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பாருங்கள். நம்முடைய வாழ்க்கை செல்வத்தால், உடல் உறுப்புகளால் அழகானதாக தெரியலாம், ஆனால் உள்ளத்தால், செயல்பாடுகளால் அந்த சஹாபியினுடைய வாழ்க்கை இவ்வளவு பிரகாசமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அவர்களை அலட்சியப்படுத்தக்கூடாது, அவர்களை கேலி கிண்டல் செய்யக்கூடாது. சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்வார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ்னு என்ன செய்வோம் நம்ம பொதுவாக சொல்லுவோம், அவங்க பேர் அப்துல்லா. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மரத்தின் மீது ஏறி ஒரு கிளையை ஒடித்து தாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சஹாபி மரத்தில் ஏறினாங்க, கெண்டைக்கால் தெரிந்தது. கெண்டைக்கால் ரொம்ப சூம்பி போன நிலைமையில ரொம்ப ஒல்லியாக தெரிந்தது. மற்ற நபி தோழர்கள் சிரித்தார்கள். யதார்த்தமா நண்பர்களுக்கு மத்தியிலே சிரிப்பது உண்டுதானே, அவர்கள் சிரித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஏன் சிரிக்கிறீங்க, ஏன் சிரிக்கிறீர்கள்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த காலை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீர்கள். இந்த கால் நாளை மறுமை நாளில் நன்மை தீமைகள் நிறுக்கப்படக்கூடிய அந்த தராசில் உஹது மலையை விட கனமுடையதாக இருக்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அல்லாஹ் தோற்றத்தை பார்ப்பது இல்லை, உள்ளத்தில் உள்ளதையும் நல் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்க்கிறார். ஊனமுற்றவர்கள் திறமைசாலிகள் எத்தனையோ பேர் இருக்கிறார். நம்முடைய கடைகளில், நம்முடைய இல்லங்களில், நம்முடைய தொழில்களில் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு இருந்தால் அவர்களை என்ன செய்யணும்? முற்படுத்தணும். அவர்களுக்கு அது தகுந்ததாக இருந்தால் அவர்களை நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? பயன்படுத்தி கொள்ளணும். மார்க்கம் அதை நமக்கு கற்றுத்தருகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்வதற்கு இரண்டு நபர்களை தேர்வு செய்தார்கள். பாங்கு சொல்றது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இன்றைய காலகட்டத்து மக்களுக்கு அது தெரியாது. ஏன்னா பாங்கு சொல்பவரை இழிவாக அது ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பழக்கம் நம்மில் வேரூன்றி விட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், எனக்கு மக்கள் ஜனாதிபதி பொறுப்பை வழங்காமல் இருந்திருந்தால் நான் பாங்கு சொல்லக்கூடிய உன்னதமான பொறுப்பை ஏற்றிருப்பேன் என்றார்கள். அவ்வளவு மகத்துவமானது. அந்த பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை இரண்டு நபர்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கினார்கள். ஒன்று சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. ஆள் குள்ளமாக இருப்பாங்க, கருப்பாக இருப்பாங்க, உதடு தடிப்பமாக இருக்கும், முடியெல்லாம் சுருண்டு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நபரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்வதற்கு பொறுப்பாளியாக தேர்வு செய்தார்கள். நான் முன்பு சொன்னதைப் போல அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தோற்றத்தை பார்ப்பது இல்லை, செல்வத்தை பார்ப்பது இல்லை, உள்ளங்களை செயல்பாடுகளை பார்க்கிறார்கள். இரண்டாவது ஒரு சஹாபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேர்வு செஞ்சாங்க, உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களுக்கு கண் பார்வையே இல்லை, அவர்கள் பார்வையற்றவர்கள். அன்பார்வர்களை, இப்படிப்பட்ட இரண்டு நபர்களைத்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்வதற்கு தேர்வு செய்தார்கள். அதுல உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பலவிதமான சிறப்புகள் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து ஒரு 13 யுத்தங்களுக்கு செல்லும் போதெல்லாம் தன்னுடைய பிரதிநிதியாக, தன்னுடைய ஆட்சியாளராக, அதாவது தனக்கு பகரமாக இவர் தான் பொறுப்பில் இருக்கிறாரு, நான் செய்யக்கூடிய வேலையை இவர் தான் செய்வார் அப்படின்னு சொல்லி கண் தெரியாத உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைத்தான் நியமித்து சென்றார்கள். 13 யுத்தங்களுக்கு போகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும்போது அவங்க தான் தொழுகை நடத்துவார்கள், இமாமாக இருப்பாங்க. அவர்கள் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் பொறுப்பை ஒப்படைத்த நேரங்களில் எல்லாம் அவர்கள் இமாமாக நின்று ஏனைய சஹாபாக்களுக்கு தொழ வைத்தார்கள் என்று சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிறந்த முன்மாதிரி. அவர்களிடமிருந்து ஏராளமான பாடங்கள், படிப்பினைகள் நமக்கு உண்டு. மக்காவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சிரமப்பட்டாங்க. எதிரிகள் நபியை கொலை செய்வதற்கு கூட துணிந்தார்கள், வீட்டை முற்றுகையிட்டார்கள். மதீனா நகரம் சென்றபோது அந்த மக்கள் எல்லாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரிய மரியாதை அளித்து வரவேற்று மன்னராக ஏற்றுக்கொண்டார்கள், அங்கீகரித்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பல முறை கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். அதுக்கு முன்பு நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களை மதீனா நகரத்துக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த மக்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கும் மார்க்க விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதற்கும் ரெண்டு சஹாபாக்களை தேர்வு செஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். முதல் முதலாக முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அதற்கு பின்பு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கண் தெரியாத சஹாபின்னு சொன்ன அந்த சஹாபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். எதற்கு? குர்ஆனை அந்த மதீனத்து மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய திறனை, ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார். மார்க்க சட்டத்திட்டங்கள் எது என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசானாக உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனா நகரம் சென்றார்கள். மக்களுக்கு குர்ஆனை சொல்லிக் கொடுத்தார்கள், மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸ்களில் நாம பார்க்கும்போது அந்த மாற்றுத்திறனாளிகள் அல்லாஹ்வுடைய பார்வையில், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பார்வையில் எவ்வளவு உயர்ந்த ஒரு இடத்தை பிடித்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யணும்? வாழ்க்கையில கடைபிடித்து வாழணும். அதை உணர்ந்து நாம செயல்படணும். அவர்களுக்கு உதவியாக நாம் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு கண்ணு தெரியாத ஒரு மனிதர் இன்னொரு இடத்துக்கு போகணும், அவருடைய கரம் பிடித்து 40 அல்லது 50 முழமோ அவரை நாம் அழைத்து சென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அழைத்து சென்றவருக்கு என்ன கூலி தர்றான் தெரியுமா? ஒரு அடிமையை உரிமையிட்ட நன்மையை தருகிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்றைய காலகட்டத்தில் வயசான அம்மா, வயசான முதியவர்கள் எத்தனை பேர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கடக்க முடியாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. உதவி செய்யணும். நம்முடைய மார்க்கம் இருக்குத, இதை செய்ய அதை செய்யு வெறுமனே சொல்லிட்டு போகிறதில்லை. இதை செஞ்சால் உனக்கு நன்மை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கும். மனுஷன் தனக்கு ஏதாவது லாபம் இருக்குதான்னு ஏங்கக்கூடிய சுபாவம் உடையவன். இந்த உலகத்தில் ஒரு காரியத்தை செஞ்சா நமக்கு என்ன லாபம் என்று நினைக்கிறான். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் அதை நமக்கு வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி, இதை செய்ய உனக்கு இது கிடைக்கும், அதை செஞ்சா இது கிடைக்கும், இதை செய்ய சொர்க்கத்தில் அந்தஸ்து கிடைக்கும் என்று நமக்கு சொல்லி தந்து நம்மை ஊக்கப்படுத்துகிறார்கள். அன்பானவர்களே, ஊனமுற்றவர்களுடைய விஷயத்தில் நாம் ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ள வேணும். அவர்களுக்கு உதவியாக நாம் இருக்கணும். அந்த ஊனமும் அவர்களுடைய குறைபாடுகளும் நமக்கு சிறந்த பாடங்களாக படிப்பினைகளாக இருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களாக, நல்ல செயல்பாடுகள் உடையவர்களாக என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.